ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்கலாம். ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நிறைய வந்து சுறுசுறுப்புடன் இருப்பாங்க எப்பவுமே ரிஷபராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு வேலை எடுத்துட்டா அதை முடிக்காம அடுத்த வேலை பார்க்க மாட்டாங்க. அதுல அவ்வளோ ஒரு கண்ணும் கருத்துமா செய்யக்கூடியவர்கள்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. நல்ல ஜாலி டைப் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்கள். எப்பவுமே வந்து எதுவுமே வந்து சீரியஸா எடுக்க மாட்டாங்க. அதாவது எந்த விஷயமா இருந்தாலும் அசால்ட்டா பாத்துக்கலாம்டா, அடுத்து என்ன, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2026 அதாவது பாத்தீங்கன்னா இதுல வந்து ரிஷபராசிக்காரர்களுக்குன்னு இல்லை, இந்த வருஷம் வந்து 2 பெயர்ச்சி இருக்கு. ஒண்ணு குரு பெயர்ச்சி, ரெண்டாவது ராகுகேது பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் இந்த வருஷத்துடைய பாதிக்கு அப்புறம் போறாரு. சோ அதனால அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து எல்லா விதத்திலுமே ஏற்றம் நிறைந்த ஒரு வருஷமாக இந்த வருடம் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லி சொல்லுவேன். அதே மாதிரி ரொம்ப நாட்களாவே குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கை கூடி வரப்போகுது. நிறைய பேர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், எதுலையுமே எனக்கு சக்சஸ் ஆகலைங்க, நான் வந்து போவாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் இல்லை, எல்லாமே மாத்தி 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 நான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா ஏதோ ஒரு விஷயத்தால எனக்கு குழந்தையே இல்லைங்க, நாங்க என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அழாத நாள் இல்லாம நீங்க அழுதுட்டே இருக்கீங்க. அதாவது ஒரு நாள் கூட நிம்மதியான தூக்கம்ன்றது இல்லாம இருந்திருக்கீங்க ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கை கூடி வரக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையுது. குருனாவே குழந்தை தாங்க. சோ அதனால உங்களுக்கு எல்லா விதத்திலையும் குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடத்தி தர போறாரு. ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா குரு பகவான் தான். அதனாலதான் சொல்றேன், இந்த வருடம் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நற்பலன்களை அள்ளி அள்ளி தர போறார் குரு பகவான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து வேலையிலும் பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலயுமே வந்து எனக்கு வேலையில வந்து எல்லாமே எனக்கு பிரச்சனை தாங்க. என்னோட மேலதிகாரி என்னை கண்டுக்கிறதே இல்லை, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு, திட்டிக்கிட்டே இருக்காரு, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. நான் நல்ல விதமா நினைச்சுதான் எல்லாமே பண்றேன், ஆனா என்னுடைய உழைப்பை மட்டுமே வாங்குறாரே தவிர ஒரு நாள் கூட என்னை பாராட்டினதே இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே உங்க மேலதிகாரி உங்களை பாராட்டக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த மாதம் அமைய போகுது. அதே மாதிரி உங்களுடைய தொழில்ல வந்து அதாவது உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் வரக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த 2026 ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையுதுன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம நிறைய விதமா குழப்பம், மனக்குழப்பம், நிறைய அவமானம், நிறைய பிரச்சனை. போன வருஷம்லாம் வந்து எவ்வளவோ பட்டுட்டேங்க, நிறைய கூட இருந்தவங்களே துரோகியா மாறிட்டாங்க அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே சொல்றேன், அந்த துரோகியா மாறினவங்க எல்லாமே உங்களுடைய, அதாவது உங்க மேல தப்பு இல்லை, தன் மேலதான் தப்புன்றத உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அமையுது. அதே மாதிரி பிரிஞ்ச கணவன் மனைவிகள் எல்லாமே ஒண்ணு சேர போறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அதாவது இந்த அஃபர்ன்ற ஒரு விஷயம் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து போன வருடம் வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல அவங்களுக்கு போய் மாட்டிருப்பீங்க. ஏதாவது ஒரு பொண்ணுகிட்டயோ இல்ல ஒரு பையன்கிட்டயோ போயிட்டு, அதாவது பெண்ணா இருந்தா ஆணிடமும் ஆணா இருந்தா பெண்ணிடமும் போயிட்டு சிக்கியிருப்பீங்க. அதுல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வருடம் அமையறதுனால நீங்க உஷாராயிட்டு அவங்களால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, நம்ம இதுல திரும்பவும் போய் மாட்டக்கூடாதுன்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி இந்த வருடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த விழிப்புணர்ச்சியை பயன்படுத்தி நீங்க அந்த தவறான உறவுல இருந்து வெளிவர பாத்துருங்க. அதே மாதிரி காதல் கை கூடல, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா ஏதோ ஒரு விஷயத்தினால எங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சு, என்கிட்ட சரியா பேசுறது இல்ல, எப்பயாவது என்கிட்ட வந்து பேசுவாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க ரிஷபராசிக்கார லவர்ஸ் எல்லாருக்குமே இந்த வருடம் அதற்கான கூடிய வருடம். சோ அதனால எல்லாரும் வந்து உங்ககிட்ட பேச போறாங்க. உங்களை விட்டு பிரிஞ்ச உங்களுடைய காதலர் காதலி உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையுது. சோ அதனால எல்லாருமே பயப்படாதீங்க. இந்த வருடம் எதிர்காலம், அதாவது எதிர்காலத்துக்குரிய சேமிப்பதற்குரிய ஒரு வருடமாகவும் இந்த வருடம் உங்களுக்கு அமையுதுன்னு கூட நான் சொல்லுவேன் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்கான பரிகாரம். ரிஷபராசிக்காரர்கள்னு எடுத்துட்டீங்கன்னா ரிஷபராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் ரிஷபராசியுடைய அதிபதி. சுக்கிர பகவான் வந்து ரிஷபராசியுடைய அதிபதியா இருக்கிறதுனால நீங்க என்ன பண்றீங்கன்னா ஏதாவது ஒரு அம்மன் கோயில், உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலோ இல்ல உங்க குலதெய்வம் அம்மனா இருந்தாலோ அங்க போயிட்டு எலுமிச்சப்பழ மாலை ஒரு 101 கோத்து, அதாவது உங்க கையாலேயே கோருங்க. உங்களுடைய வேண்டுதல் வச்சு வச்சு நடத்துங்க. அதாவது ஒரு இந்த வருடம் தொடக்கத்திலேயே நீங்க போயிட்டு ஒரு எலுமிச்சப்பழ மாலை அம்மன் கோயில்ல இருக்கிற அம்மனுக்கு போட்டுட்டு போட சொல்லி கொடுத்து உங்க கையா போட வச்சிருங்க. அதாவது உங்க கையாலேயே கோத்து எடுத்துட்டு போற எலுமிச்சப்பழமா இருக்கும். அதுக்கடுத்து பாருங்க, இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே அந்த அம்மன் எடுத்துக்கிட்டு நல்ல சந்தோஷத்தை மட்டுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு கொடுப்பாங்க.